என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான நேரத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நேரங்களில் நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பேச வேண்டிய காலமும் கட்டாயமும் இருக்கு. இந்த இருதார யோக அமைப்பு ஒரு ஜாதகத்தில் வருது அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்குது. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்கிறது இல்லை. அதையும் நம்ம மனசில் நினச்சிக்கணும். அந்த இருதார யோக அமைப்பு வருவதனால தான் இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் நடக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் மக்கள்கிட்ட நிறையவே இருக்கு. ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா இவர்களுக்கு தார தோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா, சர்ப்ப தோஷம் இருக்கா அப்படின்லாம் நிறைய ஜோதிடர்கள் பார்க்குறோம் இல்லையா? இருந்த போதும் இந்த நம்பிக்கை துரோகங்கள் எப்படி நடக்குது? இந்த நம்பிக்கை துரோகம் ஒரு ஃப்ரெண்ட்ஸு நட்பு அடிப்படையில் ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம். இந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல நம்ம ஜாதகப்படி ஏழாம் இடத்தை தான் நம்ம கையில் எடுத்துக்கிறோம். இந்த ஏழாம் இடம் தான் நட்பு, நண்பர்கள், நெருங்கியவங்க, நம்மளோட பாசமாக இருக்கக்கூடியவங்க, நிலையான அன்பை பெற்றவர்கள் கூட நம்ம சொல்லலாம். அப்ப இந்த நிலையான நண்பர்கள் நமக்கு துரோகம் செய்கிறார்களா? நிச்சயமா துரோகம் நடக்குது.
வணக்கம் ஐயா, வணக்கம். சதீஷ் வணக்கம். இப்போ இந்த நண்பன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது. இளம் வயதிலிருந்து உற்ற தோழனாக, நண்பனாக, நமக்கு எல்லா கஷ்ட நஷ்டங்களிலும் நம் கூட இருப்பவனாக ஒருவரை நாம் நினைக்கிறோம், தேர்ந்தெடுக்கிறோம். ரமேஷ் வணக்கம் ஐயா. சதீஷ் வணக்கம். ஒரு உற்ற தோழனாக, நண்பனாக மதிக்கிறோம். அவனுக்கு எல்லா உரிமைகளையும் நாம் கொடுக்கிறோம். இந்த உரிமைகள் மட்டும் போதும் அப்படின்னு நாம் நினைக்கிறோமானா இல்லை. வீடு வரை, நம் வீட்டுக்குள்ள வர அனுமதிக்கிறோம். நட்புகளில் முன்னாடிலாம் களங்கம் இருந்ததானா? நிச்சயமாக இல்லை.